ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வீச்சு ரொட்டி. இந்த வீச்சு ரொட்டி வந்து ஒரு உறவு, எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் கொமெண்ட்ஸில் எழுதியிருந்தார்கள் வீச்சு ரொட்டி செய்து காட்ட சொல்லி. அப்போ அதான் இன்றைக்கு நான் வந்து வீச்சு ரொட்டி செய்யலாமென்று இருக்கிறேன். அவங்க கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டு கிழமை வரும். இன்றைக்கு தான் நான் இது செய்ய போகிறேன். பாருங்க எப்படி செய்கிறேன்னு. வீச்சு ரொட்டி என்றால் பொதுவாக எல்லாருக்கும் பிடிக்கும். இது கடைகளில் ஆண்கள் வீச்சு ரொட்டி செய்வார்கள். அதுக்காகிய தோசைக்கல் எல்லாம் கடைகளில் இருக்கும், சாப்பாட்டு கடையில் இருக்கும். அவங்க வந்து அந்த வீசி ரொட்டியை வீசி வீசி அந்த ரொட்டியை பறந்து நல்ல பெருசாக வரும். அப்படி அப்புறம் மடித்து அப்புறம் தோசைக்கல், பெரிய சதுர தோசைக்கல்லெல்லாம் இருக்கும் அங்கே கடைகளில், அதில் போட்டு சுடுவார்கள். நாங்கள் வீடுகளில் சின்ன தோசைக்கல், சின்ன தோசைக்கல் தான் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரொட்டியை சின்னனாக தான் சுட முடியும். வாங்க எப்படி செய்யலாமான்ட்டு பார்ப்போம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மாவும் மற்ற உப்பும் சீனியும் தண்ணியும் தான், மற்ற எண்ணெய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். நான் இதில் வந்து மா எடுத்து இதுக்குள்ள போட்டுக்கிறேன். இதால் ஒன்றரை கப்பு எடுத்து போட்டேன் நான். இனி இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுறேன். அதோட கொஞ்சம் சீனி, இந்த மாதிரி கொஞ்சம் சீனி போட்டுட்டு நல்லா கலந்து கொள்ளுவோம். எல்லாம் சிறிதளவு தான் போடுறது, எனக்கு போடுறது இல்லை. அதோட எண்ணெய் கொஞ்சம், இதோட பாருங்க கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் எல்லாத்தையும் நன்றாக பிசைந்து கொள்ளுவோம். நன்றாக இப்படி பிசைந்து செய்யலாம். சில பேருக்குள்ள முட்டை அடித்து விட்டு கூட பிசைந்து செய்வார்கள். இது வந்து நான் முட்டை விடாமல் அப்படியும் செய்யலாம். மரக்கறி சாப்பிட்றாக்கள் இந்த மாதிரி செய்யலாம். மச்சம் சாப்பிட்றாக்கள் முட்டை கூட அடித்து விட்டு இந்த வீச்சு ரொட்டி செய்யலாம். இப்போ நன்றாக பிசைஞ்சாச்சு, எல்லாம் கலந்துட்டுது. இப்போ உப்பு, சீனி, எண்ணெய் எல்லாம். இப்போ நாங்கள் இதுக்கு அளவான தண்ணியை விடுவோம். இந்த தண்ணி வந்து பச்சை தண்ணியும் விடலாம், இல்லாட்டி நிகழ்ச்சூடான தண்ணி கூட விடலாம். நான் வந்து இப்போ நிகழ்ச்சூடான தண்ணி தான் விடுறேன்.
ஆக இறுக்கமாக குழைக்காமல் கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நாங்கள் அந்த வீச்சு ரொட்டி எங்களுக்கு வீச நல்லா வரும். இப்போ நாங்கள் வந்து வீசி செய்யலாம், இல்லாட்டி வீச வீசுறதுக்கு எல்லா எல்லாருக்கும் வராது. வீ இப்போ நான் வந்து வீசாமல் தான் செய்கிறேன்னா நான் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். கடைகளில் என்ன சாப்பாட்டு கடைகளில் ஆண்கள் தான் அந்த சமையல்காரராக இருப்பினும் அவர்கள் வந்து வீசி தான் அந்த ரொட்டி செய்வார்கள். நாங்கள் வந்து வீட்டில் வீசாமல் எப்படி செய்கிறோம் தான் நான் இப்போ காட்டுறேன். வீசி செய்ய எல்லாருக்கும் வராது. அப்போ அதால் நாங்கள் வீசாமல் அதை எப்படி மென்மையாக தட்டி அந்த வீச்சு ரொட்டி செய்கிறதுன்றது இந்த பதிவில் நான் காட்டுறேன். இந்த தண்ணி காணாது, ஏண்டா இறுக்கமாக இருக்கக்கூடாது. இறுக்கமாக இருந்தால் நல்லா வராது வீச்சு ரொட்டிக்கு. நல்ல மென்மையாக குழைக்கணும் அந்த, அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவேன். ஓகே, பாருங்கோ எப்படி வருதுண்டு. இனி நான் தண்ணி விட்டதெல்லாம் காணும் பாருங்கோ. இதை நான் வடிவா தண்ணி கூடினா மா கொஞ்சம் தூவலாம், பிரச்சனை இல்லை. நல்லா அடிச்சு குழைக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். பாருங்கோ கொஞ்சம் அந்த இப்படி வருது. மா அந்த தண்ணி கொஞ்சம் கூடினா தான் இப்படி வரும். அப்போ நாங்கள் கொஞ்சம் மாவை கூட கூடினபடியாக கொஞ்சம் இப்படி தூவினோம். தூவி போட்டு இதாண்டா அந்த சரியாக வரும். தண்ணியை பார்த்து அளவாக விடணும். தண்ணி கூடிட்டு தாண்டா கொஞ்சம் நாங்கள் மாவை போட்டு சேவ் பண்ணலாம். ஏன்னா மா ஒட்டி பிடிக்குது. இந்த மாதிரி பாருங்க, இப்போ பார்த்தீங்களா எப்படி வரும். இப்போ ஓகே பதம். இப்போ கொஞ்சம் சொட்டுமா போட்டபடியாக ஓகே ஆக்கியாச்சு. பாருங்க, இப்போ கொஞ்சம் எண்ணெயை பூசிட்டு நாங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் நேரம் ஊற விடுவோம். அப்போ தான் நல்லா சொஃப்டாக வரும். மாவை பூசிட்டு பார்த்தீங்களோ, இப்போ மாவை பூ என்ன த எண்ணெய் பூசிட்டு காயாமல் இருக்கிறதுக்கு நல்ல பதம் பார்த்தீங்களா. இப்படி ஒரு பொழுத்தினால் நான் வந்து மூடி விடுறேன். இது வந்து குறைஞ்சது ஒரு மணித்தியாலம். முன்னாடியும் சுடலாம். நாங்கள் எவ்வளோ தூரம் வைக்கிறோமோ அவ்வளோ தூரம் நல்ல சொஃப்டாகவும் நல்ல நல்ல ரொட்டியாக நல்ல வீச்சு ரொட்டி நல்ல வீசி செய்ய நல்ல வடிவாக வரும். அப்போ இருக்கட்டும், ஒரு மணித்தியாலம் கழித்து நாங்கள் பிறகு செய்யலாம். இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு இதை உருண்டைகள் பிடிக்கணும். இந்த மாதிரி பாருங்கோ, இப்படி பிடிக்கணும். இப்படி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். எனக்கு இப்போ அஞ்சு உருண்டைகள் வந்திருக்குது. இனி நாங்கள் இதை இப்படி தட்டு கொண்டு பார்ப்போம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெயை பூசுவோம். எண்ணெயை பூசிட்டு இப்போ இதை வைப்போம். இப்படி ரவுண்டாக்கிட்டு எனக்கு இப்போ அஞ்சு உருண்டைகள் வந்திருக்குது. இனி நாங்கள் இதில் வந்து இப்போ எண்ணெய் பூசினான் எண்ணெய் பூசிட்டு தான் ரவுண்டாக்கிட்டு இதை இப்படி இப்படி தட்டணும். நல்லா நைஸாக குழைச்சபடியாக டக்கண்டி ஈஸியாக அப்படி தட்டலாம். பாருங்க, இப்படி இழுத்து இழுத்து நல்ல மெல்லிசாக தட்டணும். அதை இப்படி பிடிச்சி இந்த இப்படி வீசுவினம் இப்படி இப்படி, அது எனக்கு அவ்வளோ சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி பிடிச்சு இப்படி இப்படி திருப்பி திருப்பி வீச வீச அந்த பெருசாக வரும். எனக்கு அது வராது. அதால் நான் இந்த மாதிரி தட்டித்தான் சுடுறேன். நான் பாருங்கோ, நல்ல இழுத்து இழுத்து இது அந்த பிஞ்ச மாதிரி வரும். அது பிரச்சனை இல்லை, நாங்கள் திருப்பி மடிக்கத்தானே போகிறோம். நல்லா இப்படி தட்டை வருது ஈஸியாக. பார்த்தீங்களே, அந்த குழைக்கிற விதத்தில் இருக்குது. நல்ல அந்த இறுக்கமாக குழைக்காமல் நல்ல நைஸாக குழைக்கணும். நல்லா லூஸாக நல்ல இதாக குழைக்கணும். நல்ல கண்ணாடி பதமாக இருக்கணும். இங்கே பாருங்கோ, இந்த கண்ணாடி பதமாக வந்துருக்கு. நல்ல கண்ணாடி பதமாக இந்த கீழ் கோடே தெரியுது என்ன. அப்போ இனி நாங்கள் இதை மடிக்கணும். நல்லா இதாண்டிட்டு இப்படி இழுத்து இப்படி மடிச்சிட்டு இப்படி மடிச்சிட்டு இப்படி மடிச்சிட்டு இப்படி மடிச்சிட்டு திருப்பி இப்படி தட்டணும். அப்போ தான் லேயர் லேயராக நல்லா சொப்டாகவும் வரும். பார்த்தீங்களோ, திருப்பி திருப்பி சட்டியை அடுப்பில் வச்சுட்டு பாருங்கோ, ஓரளவு மெல்லிசாக தட்டியாச்சு. இனி நாங்கள் தோசைக்கல் அல்லாட்டி இந்த மாதிரி ஒரு சட்டி இருந்தால் அடுப்பை சூடாக்கிட்டு நாங்கள் இதில் போடலாங்க. பாருங்கோ, வேகட்டும். வெந்து கொண்டு இருக்கும் போதே நாங்கள் மற்றதை பார்ப்போம். பாருங்க, இப்படி வச்சுட்டு ஈஸியாக வருது. பார்த்தீங்களா, இறுக்கமாக குழைச்சா இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம், ஈஸியாக வராது.
எண்ணெயில் தொட்டு தொட்டு செய்ய இன்னும் ஈஸியாக வரும். இன்னும் எண்ணெயை பூசி பூசி செய்யக்க இன்னும் ஈஸியாக வரும். இப்போ இதையும் பார்ப்போம். திருப்பி விடணும். பாருங்கோ, ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போடணும். எண்ணெய் விட வேண்டாம் விடலாம், விரும்பினால் எண்ணெய் விடலாம். பாருங்கோ, இப்போ திருப்பி விட்டேன் நான். மாற்றி மாற்றி இப்படி திருப்பி விடணும். இப்படி கருக விடாமல் மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் போட்டு இப்படி இப்படி இதாண்டினால் கருகாமல் வேகும். எண்ணெய் விடுறேன் பாருங்கோ. விரும்பினால் விடலாம், இல்லை வேண்டாம் வேண்டாலும் தவிர்க்கலாம். பொங்கி வருது பாருங்கோ. இந்த இங்கே இங்கே பாருங்கோ, இதுதான் கடைசி உருண்டை பாருங்கோ. எண்ணெயை விடுவோம். அப்போ தான் அந்த எடுக்க சுகமாக இருக்கும். தட்டி போட்டு எடுக்க எங்களுக்கு சுகமாக இருக்கும். இதையும் தட்டிட்டு காட்டுறேன். கடைசி ரொட்டி பாருங்கோ, இப்படி வருகுது. வராட்டி இப்படி எண்ணெய் ஒருக்கா பூசிட்டு இந்த கடைசி போத்தில் எண்ணெய் அப்படி பூசிட்டு தட்ட இன்னும் ஈஸியாக வரும். வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, பொங்கு பொங்கி வருது பார்த்தீங்களா? கருக விடாமல் திருப்பி மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் போட்டு எடுக்கணும். எண்ணெய் முடிஞ்சது, அதான் மற்ற போத்தில் எடுத்தேன்னா தேவையாண்டா அப்படி பூசுறதுக்கு வேணும். அதையும் பார்த்து பார்த்து ரொட்டியை இங்கே பாருங்க.
பாருங்க அப்படி தட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி இழுக்க நல்ல மெல்லிசா வரும். பாருங்க அப்படி மெல்லிசா வந்திருக்கண்டு. இனி இப்படி மடிப்பம். பாருங்கோ மறைக்குதாக்கும். பாருங்கோ இந்த வீச்சு ரொட்டி செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா சொஃப்டாக நல்ல மென்மையாக இருக்கும். இந்த ரொட்டியை குட்டி குட்டியாக வெட்டிட்டு இதில் கொத்து ரொட்டி செய்யவும் நல்லா இருக்கும். இதே மாதிரி செய்துட்டு அப்புறம் குத்தி குட்டி குட்டியாக வெட்டிட்டு கொத்து ரொட்டி செய்ய செய்யலாம். இந்த மாதிரி இங்கே கூட சுட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் எடுத்து இலக வச்சுட்டு சூடாக்கியும் சாப்பிடலாம். இப்போ நாங்கள் எடுப்போம். பாருங்கோ எப்படி பொங்குதுன்ட்டு. பாருங்கோ அஞ்சு ரொட்டியும் சுட்டாச்சு எப்படி இருக்கண்டு பாருங்கோ, எப்படி வந்திருக்கண்டு அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே நல்லா சொஃப்டாக இருக்குது. பிரித்து காட்டுறேன். உள்ளுக்குள்ளே லேயர் லேயராக எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களோ? நல்லா பஞ்சாக நல்லா சொஃப்டாக வந்திருக்கு. கறியோடு சாப்பிட நல்லா இருக்கும். சம்பலோட கறியோடு சாப்பிட நல்லா இருக்கும். குட்டி குட்டியாக வெட்டிட்டு கொத்து ரொட்டி கூட செய்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க, அது சப்போர்ட்டாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களை எழுதி லைக் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.